முக்கிய செய்தி, ஏற்காடு மலைப்பாதையில் தனியார் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நூறு அடி பள்ளத்தில் தனியார் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். காயமடைந்தவர்களை ஐந்துக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து நடந்த இடத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏற்காடு மலைப்பாதையில் தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் நான்கு பேர் பலியாகியுள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரியாஸ் உள்ளார். ரியாஸ், வணக்கம். ஏற்காட்டில் தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் நான்கு பேர் பலியாகியுள்ளனர். இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது? இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. ஏற்காடு மலைப்பாதையில் தற்போது இந்த கோர விபத்து நடைபெற்றுள்ளது. இந்த கோர விபத்தில் தற்போது வரை நான்கு பேர் உயிரிழந்திருக்காங்க. குறிப்பா ஏற்காடு சேலத்திலிருந்து ஏற்காடு நாகலூர் செல்லக்கூடிய அந்த தனியார் பேருந்து அறுபது ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் ஏற்காடு பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பேருந்தானது கிளம்பியுள்ளது. இந்த பேருந்தை பொறுத்த வரைக்கும் இந்த பேருந்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலை இந்த பேருந்தானது பதிமூன்றாவது கொண்டை ஊசி வளைவில் அருகே வந்த பொழுது அங்கு எதிர்பாராத விதமாக தடுப்புச் சுவரின் மீது இந்த தனியார் பேருந்து மோதி, அதாவது இங்கு இருக்கக்கூடிய மூன்றாவது மூன்று பெண்டுகளை தாண்டி பதினொன்றாவது பெண்டில் இந்த பேருந்தானது ஒரு மரத்தில் மோதி தற்போது நின்று கொண்டிருக்கிறது. இந்த இதில் பொறுத்த வரைக்கும் இருபது முப்பதுக்கும் மேற்பட்டோர் மீட்டு தற்போது சேலம் அரசு மருத்துவமனை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தற்போது சம்பவ இடத்திற்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் உயர் அதிகாரிகள் இந்த சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்காங்க. மீட்பு பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இந்த பேருந்து முழுவதுமாக அகற்ற அகற்றப்பட்டால் மட்டுமே எவ்வளவு பேர் உயிரிழந்திருப்பாங்க என்று தெரிய வந்துள்ளது. தற்போது வரை முப்பது பேர் முப்பது பேர் பக்கம் மீட்டிருக்காங்க. அவர்கள் அனைவரும் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விபத்தின் காரணமாக ஏற்காடு மலைப்பாதையில் முழுவதுமாக கடும் போக்குவரத்து நெரிசல் தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தற்போது இங்கு பத்துக்கும் மேற்பட்ட நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்கள் மூலம் வரவழைக்கப்பட்டு இங்கு மீட்பு பணிகள் நடைபெற்றுள்ளது. தற்போது சேலம் சரக டிஐஜி உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் தற்போது சம்பவ இடத்திற்கு இந்த விபத்து நடை எவ்வாறு நடைபெற்றது என்பது குறித்து விசாரித்து இருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த தனியார் பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் அதிவேகமாக செல்வதாக ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக எழுந்து வந்தது. இந்த சூழ்நிலையில் தற்போது தனியார் பேருந்து விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தீயணைப்பு துறையினர், வருவாய்த்துறையினர் தற்போது இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த பேருந்து விபத்து நடைபெற்ற உடனே இங்கு இந்த பகுதி பொறுத்த வரைக்கும் செல்போன் டவர்கள் எதுவும் கிடைக்காததால் அதிகாரிகளுக்கு தகவல் என்பது சென்ற உடனே தற்போது இந்த இடத்திற்கு அனைவரும் விரைந்திருக்காங்க.
இந்த இந்த விபத்தின் காரணமாக ஏற்காடு மலைப்பாதையில் முற்றிலுமாக போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளது. தற்போது வரை நான்கு பேர் உழந்து உயிரிழந்திருக்காங்க. முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்காங்க. அவர்கள் அனைவரும் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த மீட்பு பணிகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சேலத்தை பொறுத்தவரைக்கும், ஏற்காடு மலைப்பாதையை பொறுத்த வரைக்கும் இந்த வாகனங்கள் அதிவேகமாக ஓட்ட வேண்டாம் என காவல்துறையினர் தொடர்ச்சியாக வலியுறுத்தும் போதிலும் இந்த தனியார் பேருந்துகள் இந்த நேரம் பிரச்சனை காரணமாக அதிகமாக அதிக வேகமாக ஓட்டுவது வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் இந்த தனியார் பேருந்து ஓட்டுநர் அதிவேகமாக வாகனத்தை இயக்கினாரா என்பது குறித்தும் தற்போது விசாரிச்சிருக்காங்க. இந்த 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 வாக இந்த பேருந்தை ஓட்டிய தனியார் ஓட்டுநர் மணி படுகாய காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். தொடர்ச்சியாக இந்த பேருந்தை அகற்றும் பணி தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வந்துட்டு இருக்கு.
முழு விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.